ராகுன்னு சொன்னாவே விபத்து, ராகுன்னாவே துர்மரணம், ராகுன்னாவே போர். இப்படி ஒருத்தர் ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு வீணான வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய வருடம் இந்த ஒன்னேகால் வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் பெயர்ச்சியானது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான்னாவே கோபம், சனி பகவான்னாவே உக்ரம். அந்த உக்ரன் சனி பகவான் வீட்டுல தான் ராகு பகவான் பெயர்ச்சி. ராகுக்கும் சனிக்கும் ஆவாது. சாதாரண டூ வீலரா இருந்தாலும் சரி, காரு, லாரி, பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ல இருந்து கனரக வாகனமா இருந்தாலும் சரி, கப்பலா இருந்தாலும் சரி, ஏரோப்ளேனா இருந்தாலும் சரி, விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு இந்த ஒன்னேகால் வருடம். ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு தான் இதோடைய தன்மை தெரியும். இது நான் சொல்லல, பஞ்சாங்கம் சொல்லுது. இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சிக்கு மேல ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு பஞ்சாங்கம் சொல்லுது, நான் சொல்லல. அதே போல ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு, வயநாடு இந்த மாதிரி மலைப்பிரதேசங்கள் அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு இந்த மாதிரி மலைப்பிரதேசங்கள்ல எர்த்கேக் வரும், நிலச்சரிவு வரும், மக்கள் தான் பாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் வரைக்கும் ரொம்ப யோகமா வரக்கூடிய ராசி மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மகர ராசி, மீன ராசி தான். இவங்களுக்கு தான் யோகம். கொரோனா கேட்கறதோட ஒரு வைரஸ் வந்து வரும்னு சொல்லக்கூடியது விதி இந்த வருடம். அது குப்பையிலேருந்து வரலாம், தண்ணிலேருந்து வரலாம், வெளிநாட்டுல இருந்து வரலாம். வெளிநாட்டு கிரகம் ராகு, வெளிநாட்டுல இருந்து இந்த டிசீஸு நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கடந்த ஆறு மாதம் மாதிரி பேரழிவுகள் நிறைய நடந்துச்சு. அதே போல் அடுத்த வர ஆறு மாதத்துக்கு நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா, ஏன்னா ராகுன்னு சொன்னாவே விபத்து, ராகுன்னாவே துர்மரணம், ராகுன்னாவே போர், உள்நாடுக்கும் வெளிநாடுக்கும் சண்டை, ராகுன்னாவே தண்ணி சண்டை, ராகுன்னாவே எல்லை சண்டை. இப்படி ஒருத்தர் ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு வீணான வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய வருடம் இந்த ஒன்னேகால் வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் பெயர்ச்சியானது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான்னாவே கோபம், சனி பகவான்னாவே உக்ரம். அந்த உக்ரன் சனி பகவான் வீட்டுல தான் ராகு பகவான் பெயர்ச்சி. ராகுக்கும் சனிக்கும் ஆவாது.
அண்டை மாநிலமாக இருந்தாலும் சரி, சாதாரண டூ வீலராக இருந்தாலும் சரி, காரு, லாரி, பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸுலேருந்து கனரக வாகனமாக இருந்தாலும் சரி, கப்பலாக இருந்தாலும் சரி, ஏரோப்ளேனாக இருந்தாலும் சரி, ஹெலிகாப்டராக இருந்தாலும் சரி, விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கு. இந்த ஒன்னே கால் வருடம் நம்மளுடைய அஜாக்கிரதை, ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு தான் இதோடைய தன்மை தெரியும். இதை நான் சொல்லலை, பஞ்சாங்கம் சொல்லுது. ஆற்காடு பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சிக்கு மேல ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு பஞ்சாங்கம் சொல்லுது, நான் சொல்லலை. அப்ப பஞ்சாங்கத்தை படிக்கணும். பஞ்சாங்கத்தை படிச்சு நம்ம சொல்லக்கூடிய தன்மை தான் எல்லாமே. அதே போல ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு, வயநாடு இந்த மாதிரி மலைப்பிரதேசங்கள், அந்த மலைப்பிரதேசங்கள்ல இயற்கை வளம் மிக்கக்கூடிய மலைப்பிரதேசங்கள்ல நம்ம ரூம்பு, லாட்ஜு, காட்டேஜ் கட்டி அந்த மண்ணுடைய தன்மையை பலம் இல்லாம, மரங்கள் இருந்தா மண்ணுக்கு பலம், மரத்தை அழிச்சு காட்டை அழிச்சு ரிசார்ட் கட்டக்கூடிய தன்மையில நம்ம இருந்துட்டோம். அப்ப இந்த வருடம் அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்ல எர்த்கேக் வரும், நிலச்சரிவு வரும், மக்கள் தான் பாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப மரத்தை அழிக்காதீங்க, மண் வளம் பெருகணும். மரத்தை அழிக்காம இருந்தா மனித வளமும் பெருகும். இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலை பேரழிவு வரக்கூடியதை நம்மளாத்தான் உருவாக்கிக்கிட்டோம். நம்மளுடைய ஆசைகள்னாலையும் பணத்தோடைய தேவைகள்னாலையும் இயற்கையை நம்ம அழிச்சிட்டோம். அந்த இயற்கையை அழிச்சதுக்கு காரணம் நம்மளுக்கு தான் இந்த விளைவு இந்த வருடம் உண்டு. நம்ம இது வராம இருக்க அவங்கவுங்க குலதெய்வம், அவங்கவுங்க பிடிச்ச சாமியை இது எதுவும் பெரிய லெவலுக்கு வரக்கூடாது, மழை அதிகம் பெய்யக்கூடாது, மரங்கள் சாயக்கூடாது, பில்டிங் சாயக்கூடாதுன்னு நீங்க வேண்டதை பொறுத்து தான். ஏன்னா உலக நாடுலேயே நம்ம இந்திய திருநாடு தான் ஆன்மீக பூமி, தெய்வ அனுகிரகங்கள் உள்ள ஒரு பூமி. தெய்வத்தை நம்ம நினைப்போம், அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை நினைச்சு அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். உலக சீரழிவு, சீர்கேடு, பேரழிவு வராம இருக்க பிரார்த்தனை பண்ணாவே போதும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
ஐயா, இந்த ஜூன் மாதம் வரை, இந்த வருடம் ஆரம்பித்து ஜூன் மாதம் வரைக்குமே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கொரோனா பாதிப்புகள் வந்திருக்கு. இது நீடிக்குமா இல்லை இதிலிருந்தே முடிவடையுமா?
கொரோனா கேட்கறதோட ஒரு வைரஸ் வந்து வரும்னு சொல்லக்கூடியது விதி இந்த வருடம். அது குப்பையிலேருந்து வரலாம், தண்ணிலேருந்து வரலாம், வெளிநாட்டிலேருந்து வரலாம். வெளிநாட்டு கிரகம் ராகு.
இன்னைக்கு நான் இருக்கேன், நான் இன்னைக்கு லோக்கலில் பைக்கில் காரில் லோக்கலில் போயிருக்கு ஒரு பக்கம் இருக்குது. திடீர்னு வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணத்துக்கு அதுக்கு அதிபதி ராகு. வெளிநாட்டிலேருந்து இந்த டிசீஸு நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கொரோனா மட்டும் வராது, ஒரு வைரஸ் ஃபீவரும் வரப்போகுது. நம்ம நம்மளை தான் காப்பாற்றிக்கணும். விஞ்ஞானம் அதிகமாக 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 நம்மளுக்கு தான் நோய். உள்நாட்டுக்குள்ளே பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த வெளிநாடு வெளி தேசத்துல வரக்கூடிய நோய் வரதான் செய்யும். நம்ம தான் நம்ம மனித இனத்தை காப்பாற்றிக்கணும். இந்த மனித இனத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா மருத்துவர்கள் தான், நம்ம நாட்டு அரசர்கள் தான். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சரி, நம்மளுடைய பாரத பிரதமரும் சரி, அல எல்லா ஊரில் இருக்க வேண்டிய முதலமைச்சர்களுடைய அனுகிரகம் தான் நம்மளை காப்பாற்றும். அப்போ இவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். எந்த குறையும் வராமல் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். கோஆப்ரேட் பண்ணால் இந்த டிசீஸ்லேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சியே அழிவு தான். ராகு பகவான் கும்பராசியில சனி பகவான் வீட்டில் பெயர்ச்சியானதே அழிவு தான். ஆடம்பர வாழ்க்கையில அழிஞ்சு போகிறது ஒன்று தான், பெரிய மாடி கட்டி அழிஞ்சு போகிறது ஒன்று தான், இந்த நோய் நம்பளத்தினால நம்ம அழிஞ்சு போகிறதும் ஒன்று தான். நம்மளை வச்சு சோதிக்கக்கூடிய தருணமும் உண்டு. நம்ம தான் பார்த்து நடந்துக்கணும். சிவாய நம.
ஐயா, இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர் குறித்து ஏதாச்சும் தகவல் சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு?
சொல்றேன். நம்ம இந்தியாவுக்கும் அண்டை மாநிலமான பாகிஸ்தானுக்கும் காஷ்மீர்ல தீவிரவாதிகள் நம்ம இந்திய திருநாட்டில் நம்ம மக்களை சுட்டதும் ராகு பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம்தான். அப்ப ராகு பகவான் பெயர்ச்சி ஆனது கும்பராசியில, கும்பராசியில பெயர்ச்சியானது சனி பகவான். நம்மளை வீணா கோபத்தை தூண்டுவாங்க. அந்த ராகுனா அந்நிய நாடு, அவன் பாட்டுக்கு அவன் ஊர்ல இருக்க வேண்டிய சண்டைகளை அவனை பார்த்து பார்த்துருக்கணும். நம்மளை சீண்டுனா நம்மளுக்கு கோபம் வரும். இந்த மாதிரி ராகு பகவான் பெயர்ச்சி உள்நாடு மட்டும் கிடையாது, உலக நாடுகளுக்கே ஆகாது. பொதுவா இந்த பஞ்சாங்கம் எல்லாம் நம்ம இந்திய திருநாட்டுக்கு தான். நம்ம நாட்டுக்கு எதிரிகள்னால தொந்தரவுகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. நம்ம நாட்டில் பல கிராஸு, பல விபத்துக்கள், பலவிதமான தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கு இந்த ஒன்றரை வருஷம் இருக்கு. நம்ம தான் அனுசரித்து போகணும். அரசுக்கு நம்ம அனுசரித்து போகணும். அரசு சொல்லக்கூடிய வழிகாட்டியில் நம்ம போனோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் வராது. அப்போ அரசாக இருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய தன்மை உடையக்கூடிய முதலமைச்சர், பாரத பிரதமர்களை நம்ம நினைக்கணும். நம்மளுக்காக அவங்க நம்ம வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க இந்த நாட்டுக்காக. அவங்களுடைய சொல் பேட்டு நடந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வராது. நம்ம தான் அனுசரித்து போகணும்.
ஐயா, அடுத்த கேள்வி, அடுத்த ஆறு மாத காலம் நடக்க இருக்கும் சிறப்பு நிகழ்வுகள் எல்லாம் எப்படி இருக்குங்க?
இந்த வருடம் ஆறு மாத காலம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே படித்த குழந்தைங்கள்லாம் பண்புள்ள வேலைக்கு போக போகிறாங்க.
இன்னும் மேன்மை தரக்கூடிய தொந்தரவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் மேன்மை அடைய போறாங்க. வாழ்க்கை உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணம் வருது. ஏன்னா இந்த ஆறு மாதத்துக்கு மேல நீங்க நினைச்சதும் நடக்க போகுது. அற்புதமான ஒரு வாழ்க்கை, லைஃப்பை ரசிச்சு வாழக்கூடிய தன்மை, ஆன்மீக ஈடுபாட்டில் எல்லாரும் வரக்கூடிய ஒரு தன்மை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நாடும் நிம்மதியாகும் நகரமும் நிம்மதியாகக்கூடிய ஒரு தன்மை. அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனை நம்ம பீட் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நல்ல ஒரு சட் நல்ல ஒரு முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நல்ல மனநிலையில் நம்ம இருக்கணும். இருந்து பக்குவம் பண்ணியிருந்தா நம்ம வாழ்க்கையை நம்ம கையில் தான் இருக்குது. கஷ்டப்படுறவன் என்றைக்கும் கஷ்டப்படக்கூடாது. யோகங்கள் வரக்கூடிய தருணம் உண்டு, நல்லாவே அமையும். வரக்கூடிய ஆறு மாதம் பயப்பட வேண்டாம். ஆனால் மலை சார்ந்த இடங்களுக்கு தான் பிரச்சனை. மலை சார்ந்த இடத்துல வாழக்கூடிய மக்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிவாய நம.
ஐயா, அடுத்த ஆறு மாசத்துல எந்தெந்த ராசி நட்சத்திரங்களுக்கு யோகம் அதிகமா இருக்குய்யா?
அடுத்த ஆறு மாதம் கேட்குறது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதத்துக்கு மேலே அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் ரொம்ப யோகமாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மகர ராசி, மீன ராசி தான். இவங்களுக்கு தான் யோகம். நீங்க தான் உங்க முன்னோரை நினைக்கணும். இந்த ராசிக்காரங்க தான் நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து இனி வரக்கூடிய யோகத்தை சொல்லுங்க, வரக்கூடிய பலனை சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா, கேட்டீங்கன்னா அற்புதமான வழிமுறைகளை சொல்லுவாங்க. அரசனை போல வாழலாம். மேன்மை வரக்கூடிய ராசிகள் இந்த ராசி தான். குறிப்பா இந்த சொன்ன ராசிகள் எல்லாமே அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடணும். மற்ற ராசிக்காரங்களுக்கு சின்ன பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் முன்னோர் வழிபாடை பண்ணா இந்த வருடம் யோகம்தான்.
ஐயா, கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நல்லாவே பதில் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே ந ரொம்பவே நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும்.